بسم الله الرحمن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு செய்தியை மாத்திரம் உங்களிடத்தில் பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்றிருக்கக்கூடிய இந்த Islam மார்க்கம் இந்த உலகத்திலே நமக்கு கிடைத்திருக்கிற பாக்கியங்களிலெல்லாம் மிகப்பெரிய பாக்கியம் என்பதுதான் அந்த செய்தி. இன்றைக்கு நம்ம உலகத்தில் வாழுகிற நேரத்தில் பலவிதமான சித்தாந்தங்கள், கொள்கைகளை எல்லாம் கண்டு அந்த நேரத்தில் நம்ம அதுகளெல்லாம் சிறந்த ஒரு பாக்கியமாக எண்ணிக்கொண்டு நம்முடைய சமுதாயம் ஒரு காலத்தில் தடுமாறி கொண்டிருந்ததெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இதே தொண்டியில நாங்கள் எல்லாம் இளைஞர்களாக சிறுவர்களாக இருந்த காலத்தில் கடவுளை இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தத்தில் நம்ம இளைஞர்கள் நிறைய பேர் விழுந்து கிடந்தார்கள். அந்த நேரத்தில் நாங்கள் மதரசாவில் படித்துக் கொண்டு நாங்கள் ஊருக்கு வந்தால் எங்களை எல்லாம் கேலி செய்வார்கள். கடவுளை இல்லை என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் பெயர் தாங்கிகள் எங்களை எல்லாம் பார்த்து கேலியும் கிண்டலும் செய்வார்கள். அதுக்கு என்ன ஆன்சர் பண்ணுவது என்று எங்களுக்கு தெரியாது. அல்லாஹ்வே இல்லை என்று சொல்வார்கள், நபிகள் நாயகம் இல்லை என்று சொல்வார்கள், வரலாற்றை பொய் என்று சொல்வார்கள், மறுமை இல்லை என்று சொல்வார்கள். இப்படி ஒட்டுமொத்த Islam த்தையும் கேலியும் கிண்டலும் செய்து கொண்டு, அதுவும் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கொண்டு கேலியும் கிண்டலும் செய்வார்கள். எந்த ஒரு ஆலிமும் அதற்கு பதில் சொல்ல மாட்டார். எந்த ஒரு ஜமாஅத்து தலைவரும் அவர்களுக்கு விட சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு Islam த்தை தான் நமக்கு அன்றைக்கு தந்திருந்தார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? இன்றைக்கு ஏகத்துவ எழுச்சி இந்த நாட்டிலே ஏற்பட்ட பிறகு, தமிழகத்தில் ஏற்பட்ட பிறகு, Islam த்திற்கு எதிரான எந்த ஒரு சித்தாந்தவாதிகளாக இருந்தாலும் அவர்களை நேருக்கு நேர் களத்துல சந்திக்கக்கூடிய வகையில் இங்க வா, கடவுள் இல்லைங்கிறியா, இங்க வா, இருக்கிறத நாங்க நிரூபிக்கிறோம் என்று கேட்கக்கூடிய ஒரு திராணி பெற்றவர்களாக ஒரு சமுதாயத்தை இன்னைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஒரு நேரத்தில் கடவுள் இல்லை என்ற கருத்து தான் ஒரு சரியான கருத்து, அதுதான் அறிவுபூர்வமானது, Islam எல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, மத நம்பிக்கை எல்லாம் தப்பு என்று நினைத்துக் கொண்டிருந்த நிலையை மாற்றி இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம், நம்முடைய உணர்வு வார இதழில பகிரங்கமா நம்ம இன்னைக்கு அழைப்பு கொடுக்கிறோம். நாங்கள் இந்த கேள்விகளை சந்திக்கும் பொழுது நாங்கள் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமை இருந்தது. ஏன் இருந்தது? தப்பான ஒரு விஷயத்தை Islam எங்களுக்கு சொல்லி தந்தார்கள். தவறான ஒரு கொள்கையை Islam என்று எங்களுக்கு அறிமுகம் செய்தார்கள். Quran Hadhees அடிப்படையிலான Islam த்தை எங்களுக்கு சொல்லல, அதனுடைய தாத்பரியங்களை எங்களுக்கு புரிய வைக்கல. பதில் சொல்ல முடியாமல் ஓடி ஒளிகிற அளவுக்கு இந்த Islam த்தை ஒரு காலத்தில் வைத்திருந்தார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? வீரமணியை கூப்பிடுறீங்க வா, என்ன பகுத்தறிவு, என்னங்கடா உங்கள்ட்ட பகுத்தறிவு இருக்கிறது, வரீங்களா நேருக்கு நேரம் பேசுவோம் என்று பகிரங்கமாக இந்த போலி பகுத்தறிவாதிகளுக்கு நம்முடைய உணர்வு இதழ் மூலமாக அறைகூவல் விட்டு அழைக்கிறோம் என்று சொன்னால், இந்த திராணியை, இந்த தைரியத்தை, இந்த தெம்ப நமக்கு தந்தது நம்ம ஏற்றிருக்கக்கூடிய உண்மையான Islam. நம்ம மட்டும் சரியான Islam த்தில் இல்லாமல் கதைகளையும் கப்சாக்களையும் குப்பைகளையும் மார்க்கம் என்று நினைத்துக் கொண்டு, கத்தங்களையும் பாத்தியாக்களையும் புரோகிதங்களையும் மார்க்கம் என்று நினைத்துக் கொண்டு இருந்தால் அவங்களை நமக்கு அழைக்க முடியாது. அவர்கள் கேட்கிறதற்கு நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த Islam த்தை தந்தார்களோ அந்த Islam த்தை சரியான முறையில எப்ப நம்ம பின்பற்ற ஆரம்பித்தோமோ அப்ப நம்ம தான் இன்னைக்கு சரியான பகுத்தறிவாதியா நிக்கிறோம் உலகத்துல. உலகத்தினுடைய பார்வையில பகுத்தறிவாதிகள் எல்லாம் நம்ம கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் 2 மாதங்களாக 3 மாதங்களாக தொடர்ச்சியாக அடுக்கடுக்கான காரணங்களை எழுதி இதை விவாதிப்போம் வர்றியா, மேடை போடுவோம் வர்றியா, ஆன்சர் பண்ண தயாரா, பொது மேடையில் விவாதிக்க வர்றியா என்று சொல்லி பகுத்தறிவுவாதிகளே பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓடக்கூடிய அளவுக்கு இந்த ஜமாத் அவர்களை விரட்டி கொண்டிருக்கிற காட்சி இன்றைக்கு வரலாறு மாறுது பாருங்க. இன்னைக்கு பாக்குறீங்க வரலாறு எப்படி திரும்புது. அவன் நம்மளை பகுத்தறிவாதி மூடத்தனத்தை எல்லாம் பகுத்தறிவு என்ற போர்வையை போர்த்தி கொண்டு அறிவுபூர்வமான ஒரு மார்க்கத்தை வந்து கேலியும் கிண்டலும் செய்து கொண்டிருந்த நிலையை மாற்றி இன்றைக்கு நம்ம சகோதரன் கேள்வி கேட்கிறவனாகவும் பதில் சொல்ல முடியாதவர்களாக அவங்களுடைய நிலைமையை ஆக்கியிருக்கிறதை பார்க்கும் பொழுது இந்த கொள்கை தான் ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு தெரியுதா?
வேற வேற நம்ம அப்பம் பாட்டன் சொன்னாங்கன்னு நீங்க மார்க்கத்தை பின்பற்றினீங்களே, உங்களுக்கு பதில் சொல்ல முடியாம ஓடுனீங்க. சரியான Islam த்துல இருக்கும்போது நீங்க கேள்வி கேட்கிறீங்க, அவங்க ஓடுகிறார்கள். நாம கேள்வி கேட்கிறோம், அவங்க அன்னைக்கு களத்தில் நிக்க முடியாம பின்வாங்கி ஓட்டம் எடுக்கிறார்கள். அப்ப நம்ம புரிந்து கொள்ளணும், Quran Hadhees என்ற இந்த ரெண்டு அடிப்படையில் யார் வாழ்கிறார்களோ அவர்கள் மாத்திரம்தான் எல்லா சக்திகளுக்கும் எதிராக களத்திலே நிற்க முடியும், களத்திலே நிற்கிறார்கள். அப்ப பல கடவுள் கொள்கை உள்ளவர்களை சந்தித்து இன்னைக்கு நம்ம களத்துக்கு கூப்பிடுறோம். கடவுளை இல்லைங்கிறானா வா பேசுவோம், மாட்டேங்கிறான். அப்ப அந்த இடத்துல என்ன விளங்குது? நாம ஒரு விவாதத்திற்கு ஒருத்தரை அழைக்கிறோம், அவர்கள் மாட்டேன் என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு என்ன விளங்கணும்? அப்ப இதுதான் சரி. சரியான கருத்துல உள்ளவன் தான் விவாதிக்க கூப்பிடுவான், தவறான கருத்துல உள்ளவன் தான் அதை பின்வாங்கி ஓடுவான்னு விளங்குமா இல்லையா? அப்ப நீங்க என்ன பாக்கியத்தை உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. Islam கிற இந்த பாக்கியத்தை நீங்க பெற்றிருக்கிறது என்னமோ ஒரு கட்சியில மெம்பரா சேர்ற மாதிரி, ஒரு ஜமாத்துல அங்கமா இருக்கிற மாதிரி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கையிலேயே கிடைக்க முடியாத ஒரு பெரும் பேரை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். இந்த பேரை பெறுவதற்காக நீங்கள் உழைக்கல, கஷ்டப்படல, வாரிசு முறையில் உங்களுக்கு கிடைச்சது என்ற காரணத்தினால் அதனுடைய மதிப்பு உங்களுக்கு தெரியல. ஏன் Islam கிற மதிப்பு உங்களுக்கு தெரியல? இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்காக நீங்க அடி வாங்கல, இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்காக நீங்க தியாகம் செய்யல, ரத்தம் சிந்தல, இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி நீங்கள் எந்த உழைப்பும் செய்யல. அப்பன் பாட்டன் இருந்து வழி வழியாக கிடைத்தது என்ற நேரத்தில் உங்களுக்கு இதனுடைய மதிப்பு தெரியவில்லை. இன்னைக்கு Thowheedh என்று வந்த பிறகு அடி வாங்கித்தான் Thowheedh சொல்றோம், தியாகம் பண்ணித்தான் அந்த கொள்கையை சொல்றோம். ஊர் நீக்கம் செய்கிறாங்க, உதைக்கிறாங்க, அடக்கம் செய்யறதுக்கு இடம் தர மாட்டோம் என்கிறார்கள், திருமணத்தை பதிவு செய்ய மாட்டோம் என்கிறார்கள், யாரும் பேசக்கூடாது என்கிறார்கள், கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது என்கிறார்கள். இப்படி பலவிதமான அடக்குமுறைகளை ஏவி விட்ட பிறகு அதுல நமக்கு பிடிப்பு வந்து பார்த்தா, அடாட எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை எல்லாம் தந்திருக்கிறான், இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கொள்கையை நம்ம கடைபிடிக்கிறோமே, நெஞ்சு நிமித்தி நமக்கு மட்டும்தான் நிக்க முடிகிறது, யாருக்கு நிக்க முடியலையே, தலை நிமிர்ந்து நிக்கிறது ஒரு கொள்கையை நமக்கு இந்த மார்க்கம் தந்திருக்குதே அப்படின்னு சொல்லி எண்ணி இருமாந்து போவனு. அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொன்னவனெல்லாம் சிலைகளை வேற ஒரு சிலையை மாத்திக்கிட்டு வணங்கி கொண்டிருக்கிறான். பகுத்தறிவு பேசினவன் எல்லாம் அந்த சிலைக்கு மாலை போடாத, இந்த சிலைக்கு மாலை போடாத என்று சொன்னவன் ஏன் சிலைக்கு மாலை போடுங்கிறான். காலில் விழுந்து கும்பிடாத, சாமியார் காலில் உழுவாதன்னு சொன்னவன்லாம் என் காலில் வந்து விழுந்து சொல்றான். இப்படி எல்லாமே தடம் புரண்டு கேடுகட்டு போய் கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் நாம மாத்திரம்தான் பகுத்தறிவாளர்கள் அன்னைக்கு உலகத்தில் நிற்கிறோம். எல்லா விதமான மூட நம்பிக்கையும் எதிர்க்கக்கூடிய ஒரே அமைப்பாக, ஒரே